ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஒரு வெள்ளரிக்காய் வச்சு இன்றைக்கி வெள்ளரிக்காய் போண்டா அது எப்படி செய்ய போகிறோன்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த வெள்ளரிக்காவை வந்து அடிமோனா கட் பண்ணிட்டு தோல் செதுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதில் துருவிக்கலாம். நல்லா துருவினா நம்மளுக்கு வந்து பொடிசாக வரும். துருவிடலாம் இதில். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம துருவி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஒரு புடி கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறது எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம கொத்தமல்லி போட்டோம். அடுத்தது வந்து ஒரு பச்சை மிளகா வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டிருக்கிறேன். வெங்காயம் வந்து நம்ம ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம் இது கூட. அடுத்து வந்து இஞ்சி வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணது ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவு போட்டாச்சு. உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவுக்குன்னா ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் இதுக்கு சரியாயிடும். டீ ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா வேணால் நம்ம தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், பிசைஞ்சாயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது போண்டாவுக்கு போடுறதுக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய்ஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம போடலாம். எண்ணெய் காஞ்சின்னுக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்மளுக்கு வந்து சைஸ் எந்த சைஸ் வேணுமோ போடலாம். நாங்கள் வந்து ஒரு மீடியம் சைஸ் போடுறோம்.
Medium size.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்காது, க்ளீனாக வரும். இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.